முக்கியமான சக்கரா வாழ்க்கையில் சோலார் பிளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மணிப்பூரக சக்கரம். இதோட கலர் வந்து எல்லோ. இது பக்கத்தில் எழுதியிருக்கோம் பாருங்க, விஸ்டம் அண்ட் பவர். அதாவது வாழ்க்கையில் சாதிக்கிறதுக்குரிய will power எல்லாமே இரு வேணும் அப்படின்னா இந்த சோலார் பிளெக்ஸ் சக்கரா தான் நல்லா இருக்கணும். ஸோ இன்னைக்கு மாணவர்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சோலார் பிளெக்ஸ் சக்கரா இன்பேலன்ஸாக இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு படித்த விஸ்டம், அதாவது நாலேஜ், அவங்களோட நாலேஜ் குறையா இருக்கிறது, கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் இருக்கிறது, இது எல்லாமே இந்த சக்கரா தான். ஸோ ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த சோலார் பிளெக்ஸை நீங்கள் கரெக்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகாக அவங்களால வந்து எக்ஸாம்ஸ்லையும் கிளாஸில் அட்டன்டிவாகவும் இருக்க முடியும். ஸோ இதே இது பெரியவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப ஜட்ஜ்மெண்டலாக இருப்பாங்க, ரொம்ப ஈகோவாக இருக்கிறது, அதெல்லாம் வந்து ஹைப்பராக ரொம்ப அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். எப்போ பார்த்தாலும் சுற்றுப்புறத்தை பார்த்து அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க.